Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கும் சரி, வேலைக்கு போகிற ஆண்களுக்கும் சரி, ஒர்க்கிங் டேஸில் மட்டும்தான் வேலை இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எல்லா நாளும் வேலை இருக்கும். அதை விட எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டாங்கன்னா வேலை அப்படியே டபுள் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் போதும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வேலையும் ஈஸி, அவங்களுக்கும் திருப்திப்படுத்தின மாதிரி ஆயிரும். அவ்வளவு ஈஸியான்னு நினைக்கிற இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து காஜு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அந்த காஜு ஸ்வீட் பண்ணதுக்கு இன்றைக்கி நம்ம மைதா மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவோட அளவு பார்த்தீங்கன்னா 350 கிராம் வெயிட்டில் நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தலை தடவை எடுத்து இப்போ நம்ம அதை நல்லா சலிச்சிட்டு வச்சுருக்கோம். சலிச்சிட்டு வச்சுருக்கிறத அந்த நம்ம ஒரு மாவு பிசைறதுக்கு தகுந்தாப்புல இந்த கிண்ணத்தில் சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் மைதா பிடிக்கலைன்னா கோதுமை மாவுலேயும் நீங்கள் சேர்த்து இதே மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்கள் இந்த கோதுமை மாவுலேயும் செய்துக்கலாம். இப்போ இந்த மைதாவோடு சேர்த்து பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூனு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ கால் கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கோம். நெய் எடுத்து வச்சுருக்கதை இதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கால் கப்பு நெய் எடுத்திருக்கோம். நீங்கள் பட்டர் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். பட்டர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் நல்லா அதை கொஞ்சம் உருக்கிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இதுபோல் அந்த மாவை நெய்யும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பெசரி கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு எல்லாமே சாஃப்டாக வரும் இந்த ஸ்வீட்டு. நல்லா இந்த மாதிரி நல்லா பெசரி கொடுத்த உடனே இப்போ நம்ம மாவை பிடிக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும், உடையும் போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறணும். தண்ணி நம்ம சாதாரண தண்ணி தான். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பூரி மாவு பதத்துக்கு வரணும். மாவு பிசைகிற பக்குவம். தண்ணி சேர்த்துட்டு மொத்த அளவு சொல்கிறேன். நல்லா இப்படி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. இப்போ நமக்கு இது பிசைகிறதுக்கு தண்ணி வந்து ஒரு 100லேருந்து ஒரு 120 ml தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சொன்ன பக்குவத்தில் இதுபோல் நல்லா மாவு பிசைஞ்சிருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. மாவு பிசைகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம விரல் வைக்கும்போது நல்லா அமுங்கணும். ரொம்ப நெழு நெழுன்னு ஆயிடக்கூடாது. ஒரு பூரி மாவு பதம் தான் இந்த மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக லேசாக நெய்யை மட்டும் மேலே தடவி விட்டுருங்க. காயாமல் இருக்கிறதுக்காக நெய் தடவிட்டு, இல்லைன்னா ஒரு ஈர துணியை போட்டு மூடிடுங்க. இப்போ நல்லா நெய் தடவியாச்சு மேலே. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறி வரட்டும். இப்போ நமக்கு மாவு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஊறி வந்த மாவை எடுத்து ஒரு கட்டிங் டேபிளில் போட்டுடலாம். கட்டிங் டேபிளில் போட்டு மறுபடியும் லேசாக பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா இது போல் நல்லா ரவுண்ட் பண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த கட்டிங் டேபிளில் இப்படி திருப்பி போட்டுருங்க. சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு நல்லா நைஸாக தேய்ச்சி கொடுங்க. நைஸானா அந்த எந்த அளவு கனம் இருக்கணுன்றதை நான் சொல்கிறேன்.
இது போல் நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்போ நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு கனம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கனம் இருக்கணும். இந்த அளவுக்கு கனமாக இருக்கணும். தேய்ச்சிட்டு இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ரோல் கட்ரு இல்லைன்னா நமக்கு கத்தி எதனா இருந்துச்சுன்னா முதல்ல அந்த சைடு பீஸுகளை ஓரத்துகளை கரெக்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம ஒரு இஞ்சி அளவுக்கு நம்ம அதை வந்து ரோல் கட்டரை வச்சு கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம தனித்தனியாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு பீஸாக கட் பண்ணிக்கிடுவோம். இது போல் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த ஓரத்து பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு சதுரமாக வர்ற மாதிரி ஒவ்வொரு பீஸாக நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம்னா இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கட் பண்ண பீஸு இந்த அளவுக்கு சைஸ் இருக்கணும். இதை எடுத்து இந்த மாதிரி தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இது போல் சதுர சதுரமாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரிச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பீஸுகள்லாம் முங்குற அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துட்டு எண்ணெய் சூடு பார்த்தீங்கன்னா அப்படியே மீடியமாக இருக்கணும். போட்டோடனே சின்ன பபுள் தான் வரணும். எக்காரணத்தை கொண்டும் ஹீட் ஓவராக இருந்துடக்கூடாது. அதனால் அடுப்பில் வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு லேசான ஒரு சூட்லேயே போட்டு எடுத்தால் போதும். இப்படி இப்படி நம்ம போடும்போது எதுவுமே வராது. அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். இப்படி விரல் வச்சோம்னா அந்த லேசாக நமக்கு சூடு வரணும். அந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம மிதமான சூட்டில் நம்ம துண்டுகளை எடுத்து வச்சுருக்க துண்டுகள் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம உள்ளே போட்டோடனே இந்த மாதிரி லேசான பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு தான் எண்ணெய் சூடு இருக்கணும். இப்போ அந்த சூட்லேயும் நல்லா லேசாக அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வந்து அதுவாகவும் லேசாக வெந்து வரும்போது நல்லா மேலாமல் அதுவே எந்திரிச்சு வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். இப்போ நமக்கு அந்த லேசான பபுள்ஸு வந்த உடனே அதுவாக ஒன்று ஒன்றா மேலே எந்திரிச்சு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் வந்து கலந்தெல்லாம் விட வேண்டாம். இப்படி லேசாக சட்டியை மட்டும் லேசாக அப்படி செக் பண்ணால் போதும். ஏன்னா அந்த லைட்டாக கீழே ஒட்டாத அளவுக்கு ஒட்டாது, அதுவாக வந்துடும். இல்லாட்டினா நீங்கள் இந்த மாதிரி லேசாக செக் பண்ணுங்கள், எல்லாமே மேலே எழுந்திரிச்சு வந்துடும். இப்போ நமக்கு உள்ளே போட்டு எண்ணெயில் போட்டு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் நமக்கு நல்லா எல்லாமே மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம லேசு லேசாக புரட்டி விட்டுக்கலாம். மெதுவாக தான் வேகணும். இது போல் நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா புரட்டி விட்டாச்சு. இப்போ நமக்கு நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். இன்னும் நல்லா வேகணும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வேக்காடு விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக வெந்து வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அந்த மீடியமான ஹீட்டில் 10 நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி நல்லா வெந்து விரிஞ்சு வரணும். எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
அவ்வளோதான், எடுத்தாச்சு. இது அப்படியேவும் இருக்கட்டும். இப்போ நம்ம காஜு ஸ்வீட்டுக்கு வந்து பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு அடுப்பில் இந்த மாதிரி சின்ன ஒரு குண்டான் மாதிரி சட்டியை வச்சுட்டு ஒரே ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் தண்ணி, ஒரு கப்பு 250 ml சேர்த்துட்டு இங்கே 2 கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். அந்த 2 கப் ஜீனியை உள்ளே சேர்த்துடலாம். இது அரை கிலோ ஜீனி, 1/4 லிட்டர் தண்ணி. அரை கிலோ ஜீனிக்கு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி இப்போ நம்ம ஒரு பாகு காய்ச்ச போகிறோம். இப்போ நம்ம ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நமக்கு 5 நிமிஷம் நல்லா பாகு கொதிச்சு வந்துருச்சு. பாகோட பதம் வந்து பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் வந்து இந்த பாகில் பிழியும் போது அந்த ஜீனி பதம் வராமல் இருக்கும். திரும்பவும் அந்த பொறு பொறுன்னு ஜீனி பதம் வராமல் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை லேசாக பிழிஞ்சு விட்ருக்கோம். இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நீங்கள் ஏலக்காய் தூள் போடலைன்னா ஒரு வெண்ணிலா எசன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக ஒரு அரை மூடி போல் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பாகு காய்ச்சிட்டோம். அந்த சூடான பாகு காய்ச்சி இறக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த காஜு அந்த துண்டுகளை எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லேசாக நல்லா அமுத்தி விடுங்க. இப்போ நமக்கு இந்த பாகில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா முங்குற மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு பாகில் போட்டு இந்த நல்லா ஊறிடுச்சு, 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நம்ம எல்லாத்தையுமே தனியாக தட்டில் எடுத்துட்டு அடுத்த ரவுண்டு பொரிச்சதை நம்ம உள்ளே சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுனா சாப்பிட்டு அவ்வளோ சாப்பிட்டு அப்படியே வச்சு அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது அப்படியே நல்லா உள்ள முறுமுறுன்னு அந்த பாகு நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு ஸ்வீட்டை, காஜு ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் இதே பக்குவத்தில் இதே மெத்தடில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.